வீடு மற்றும் கோவிலில் ஏற்றப்படும் விளக்கு பற்றிய அருமையான தகவல்கள் மற்றும் கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள். விளக்கில் இருக்கும் ஐந்து முகங்கள் அன்பு, மன உறுதி, நிதானம், சமயோசிதம், சகிப்புத்தன்மை ஆகிய நற்பண்புகளும் பெண்களுக்கு அவசியம் என்பதை உணர்த்துவதாக அமைந்துள்ளன. தரையில் விளக்கேற்றி வைக்கக்கூடாது. மரப்பலகையில் கோலமிட்டு அதன் மேல் விளக்கு இருக்க வேண்டும். விளக்கிற்கு மலர் சூடுவது மிக நல்லது. தீபலட்சுமியாக போற்றப்படும் திருவிளக்கிற்கு சந்தனம், குங்குமம் இடுவது அவசியம். தீபலட்சுமியே எங்கள் வீட்டில் எப்போதும் நிலைத்திருப்பாயாக என்று சொல்லிக்கொண்டே விளக்கேற்ற வேண்டும். அம்மன் கோயில்களில் மாவிளக்கு வழிபாடு செய்வது சிறப்பானது. உடல் ஆரோக்கியம் பெற செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் நேர்த்திக்கடனாக மாவிளக்கேற்றி வழிபடுவது வழக்கம். நாயன்மார்களில் நமிநந்தியடிகள், கணம்புல்லர், கலியநாயனார் ஆகியோர் விளக்கு வழிபாட்டினால் சிவன் அருளை பெற்றவர்கள். வேதாரண்யம் வேதபுரீஸ்வரர் கோவிலில் அணையிருந்த விளக்கை தூண்டிய எலி மறுபிறவியில் மகாபலி சக்கரவர்த்தியாக பிறந்தது. விளக்கேற்ற எக்காலமும் உகந்தது பஞ்சத்திரி. விழா நாட்களில் தாமரை தண்டு திரியால் விளக்கேற்ற முன்வினை பாவம் தீரும். எருக்கம்பட்டை திரியால் விளக்கேற்ற செல்வம் சேரும். விளக்கை ஒரு முகமேற்ற ஓரளவு பலனும், இரண்டு முகமேற்ற குடும்ப ஒற்றுமையும், மூன்று முகமேற்ற புத்திரபாக்கியமும், நான்கு முகமேற்ற செல்வ வளமும், ஐந்து முகமேற்ற சகல சௌபாக்கியமும் உண்டாகும். கிழமைகளில் செவ்வாய் வெள்ளியும், திதிகளில் அமாவாசை பௌர்ணமியும், நட்சத்திரத்தில் கார்த்திகையும் பிரதோஷமும், தமிழ் மாத பிறப்பு நாளும் கோயில்களில் திருவிளக்கு பூஜை நடத்த உகந்தவை. கிழக்கு நோக்கி விளக்கேற்ற துன்பம் நீங்கும். மேற்கு நோக்கி ஏற்றுவதால் கடன் தொல்லை அகலும். வடக்கு நோக்கி ஏற்ற செல்வ வளம் பெருகும். தெற்கு நோக்கி ஏற்றுவது கூடாது. நதிகளில் ஏற்றி வைக்கும் தீபத்தை ஜலதீபம் என்பர். காசியில் தினமும் மாலையில் ஜலதீபங்களை ஏற்றி கங்கை நதியை வழிபடுவது காண்போரை பரவசத்தில் ஆழ்த்தும். திருவிளக்கு பூஜை நடத்துவது புண்ணியம் மிக்கதாகும். பலர் கூடி ஒரே மனதுடன் பூஜையில் கலந்து கொள்ளும் போது யாகம் செய்வதற்கு ஈடானதாக ஆகிறது. கூட்டு பிரார்த்தனையால் இறையருளை எளிதாக பெற முடியும்.